வணக்கம் பாஸ்கர் அவர்களே.
வணக்கம் வழக்கறிஞர் முருகேசன்.
சமீப காலமாக ஒரு தலித்த முதலமைச்சர் ஆக்குறதுக்கு பாமக முயற்சி செய்கிறது. அதற்கு தடைக்கல்லாக திருமாவுடைய எம்பி ரவிக்குமார் இருப்பதாக செய்திகள் வருகின்றன. அதனை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நீங்கள் சமீபத்தில் அப்படின்னு சொல்லாதீங்க, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய துவக்கத்திலிருந்து ஏன் இன்னும் ஒருபடி மேலே போகணும்னு சொன்னால், வன்னியர் சங்க காலத்திலிருந்து, வன்னியர் சங்கம் உருவான காலத்திலிருந்து ரெண்டு சமுதாயங்கள் பிளவுபட்டு கிடக்கிறது, தண்டவாளங்களாக இருக்குது, ஒன்றா இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து கருத்தை பேசிட்டு, அதை பேசினவர் அழுத்தம் திருத்தமாக பேசினவர், இந்தியாவிலேயே அழுத்தம் திருத்தமாக பேசினார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லேயே அழுத்தம் திருத்தமாக பேசினவர் மருத்துவர் ஐயா தான். அதில் வந்து சமரசம் செய்து கொள்ளாத ஒரு போராளின்னு அவருக்கு பட்டம் கிடைச்சதே அதுதான் காரணம். ஏன்னா எவ்வளோ சிக்கல்கள் வரும், ஏன்னா ரெண்டும் பெரிய சமுதாயம், பெரிய சிக்கல், ரெண்டு சமுதாயத்தில் மோதல்கள், முரண்பாடுகள் அங்கங்கே உள்ளூரில் ஏதாவது ஒன்று நடக்கும். ஆனால் அவைகளெல்லாம் கூட கலைந்து இந்த இரட்டை குவளை முறை இருந்தது பாருங்க, அதெல்லாம் கூட அந்த கிராமங்கள்லாம் சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்திருந்து, அதே மாதிரி இந்த இந்த சுடுகாடுகளில் போய் நீங்கள் அந்த சுடுகாட்டில் வந்து புதைக்கக்கூடாதுன்னும் போது கூட அந்த பொது சுடுகாட்டில் இப்போ அந்த மாதிரியான சூழல்களை இவரே தலையிட்டு அதுக்கு திருமாவளவனே தமிழ்குடி தாங்கி அப்படின்னு பட்டம் கொடுத்ததெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது சமீபத்தில் நீங்கள் சொல்லலை, ஆரம்பத்தில் இருந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் சுழற்சி முறையில், அதுவும் முதல் முதலமைச்சராக தலித் ஒருவர், அதாவது பட்டியலினத்தை சேர்ந்த ஒருவர் முதலமைச்சராகுவார் என்பதை அறிவித்தது, மாநாடு போட்டு அறிவித்தது பாமக மருத்துவர். இதில் மாற்று கருத்துக்கள் இல்லை.
நீங்கள் கூறுவது உண்மைதான். அதாவது பல வருடங்களுக்கு முன்பு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அவர்களுடைய தைலாபுரம் தோட்டத்திலேயே அம்பேத்கர் சிலையை அமைத்து அந்த சிலையை திருமாவளவனை கூப்பிட்டு திறக்க செய்ததும் உண்மைதான். அப்படி இருக்கும் பொழுது இன்று தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இது எஸ்சி அண்ட் வன்னியருடைய எம்எல்ஏக்கள் 44 பேர் இருக்காங்க. டிஎம்கேவோட எம்எல்ஏ மொத்தமே 135 பேர் தான் இருக்காங்க. இந்த 44 பேர் குறைஞ்சாங்கன்னா 95 பேர் இருந்தால் ஆட்சிக்கே ஆட்டம் காணும் நிலைமை. இது எதை குறிக்குதுன்னா, அதாவது மைனாரிட்டி மெஜாரிட்டியான வன்னியர்களையும் பட்டியலினத்தையும் துரோகம் செய்யுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, இப்போ நினைக்கிறதுன்றதை விட நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னீங்க, அங்கே சிலை இருக்குதுன்னா இப்போ தந்தை பெரியாரோட சிலை இருக்குது, சமூக நீதிக்கு பெரியாரோட சிலை, பொது உடைமைக்கு நம்ம கார்ல் மார்க்ஸோட சிலை, அதுக்கு பிறகு அம்பேத்கரை வந்து வச்சுருக்காங்க. அதாவது வேறு எங்கேயுமே இல்லை, முதல்ல அம்பேத்கர் சிலை, ஒரு சிலை மட்டும் இல்லை. நீங்கள் சொல்கிறது வந்து தைலாபுரத்தில் வச்சுருக்காங்க அப்படின்றதுக்காக மட்டும் இல்லை, நாடு முழுக்க ஒரே நேரத்தில் பிரகாஷ் அம்பேத்கரை அழைச்சிட்டு வந்து, அம்பேத்கருடைய பேரன் பிரகாஷ் அம்பேத்கரை அழைச்சிட்டு வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரே நாளில் வந்து நூற்றுக்கணக்கான சிலைகளை நிறுவியது பாட்டாளி மக்கள் கட்சி. இன்றைக்கி வந்து நாங்கள் தலித்துக்களாக இருக்கிறோம், அம்பேத்கர் ஒரு வரலாற்று சரித்திரம், அவர் பெயரை நாங்கள் பரப்பி கொண்டிருக்கிறோம் சொல்லுகிற எந்த இயக்கங்களும் செய்யவில்லை.
வன்னியர் சங்கமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் செய்தது, மருத்துவர் ஐயாவும் அவர்களும் செய்திருக்கிறார். அதனால இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு மன்றங்கள் வைத்து ஒரு பொது மேடையில் விவாதம் செய்தோம் என்று சொன்னால் நிச்சயமா இதெல்லாம் தெளிவுபட தெரியும். ஏன்னா இது எல்லாருக்குமே தெரியும், எல்லா சமூகங்களுக்கும் தெரியும், ஏன் குறிப்பா எல்லா தலைவர்களுக்கும் தெரியும், திருமாவளவனுக்கு தெரியும். அப்போ இதிலே உடன்படக்கூடாது என்று சொல்லக்கூடிய ரவிக்குமார் போன்றவர்களுக்கும் அழுத்தம் திருத்தமாக ஆணித்தரமாக தெரியும். ஆனால் எடுத்த எடுப்பிலேயே ஏன் முட்டுக்கட்டையை போடுகிறார்கள் என்று சொன்னால் எதிர்கால நம்முடைய அரசியல் பதவிக்கு ஆபத்து வந்து விடுமோ என்று அஞ்சுகிறார்களோ, ஒருவேளை இவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக உடனடியாக வலிந்து கொண்டு பேசுகிறார்களோ என்று எனக்கு புரியல. ஏன்னா இவர்களுக்கு சாதகமாக தான் பேசுறோம். இந்த சமூகத்தை முதலமைச்சராக மாற்றுவது முடியாது என்று ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார் திருமாவளவன். தலித்துக்கள் முதலமைச்சராவதற்கான எதிர்காலமே இல்லை, தமிழ்நாட்டிலே அதற்கான வாய்ப்பே இல்லை என்று அழுத்தம் திருத்தமாக முற்றுப்புள்ளி வைக்கிற பொழுதுதான் ஏன் இல்லை, அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ஆரம்பத்திலேயே போட்டு வச்சிருக்கிறோம், ஒரு ராஜபாட்டை போட்டு வச்சிருக்கிறோம். அந்த நம்ம இணைஞ்சு போனோம்னா அந்த ராஜபாட்டையிலே நாம் முடியாது ஒன்றுமே இல்லை. அதுதான் Anbumani ராமதாஸ் சொன்னார், தெளிவுபட சொன்னார். அதுக்கு பிறகு எதுக்கு ரவிக்குமார் வந்து இப்படிப்பட்ட ஒரு கருத்தை வந்து தொலைக்காட்சியில் விவாதத்தில் சொல்லணும்? அதாவது இரண்டு சமுதாயங்களும் இணக்கமாக செல்லுகிற போக்கை அப்படியே அடியோடு அப்படியே வந்து பிளவுபடுத்துற மாதிரி இருக்கு ரவிக்குமாரோட கருத்து. வீட்டை கொடுத்தது யாரு? வீட்டை கொடுத்தது யாரு? திராவிட முன்னேற்ற கழகம். அழுத்தம் நான் இங்கே அழுத்தம் திமுக அழுத்தம், இதை நான் சொல்லலை, அந்த டிஜிபி மோகன்தாஸ் அவர்களுடைய சுயசரித்தில் இருக்கு. அதே மாதிரி வெறுப்புணர்வை வளர்த்தது யாரு? வெறுப்புணர்வை வளர்த்தது யாருன்னு அவங்களுடைய மனசாட்சிக்கே தெரியும். இதெல்லாம் சொல்லிட்டு ரவிக்குமார் போன்றவர்கள் இதை வந்து ஆரம்பத்திலேயே அந்த இளைஞர்கள், துடிப்பு மிக்க இளைஞர்கள், தலித் இளைஞர்கள், சாதிக்க துடிக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில இந்த சாதி வெறியை, சாதி முரண்பாட்டை உருவாக்கக்கூடிய இடத்துல ரவிக்குமார் இருக்கலாமான்னு தான் நான் கேட்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
ஏன்னா மைனாரிட்டி சிறுபான்மை இனமான சில ஜாதி கட்சிகள் சாதிகள், அதாவது மெஜாரிட்டி பெரும்பான்மையான வன்னியர்களையும் தலித்துகளையும் பிரித்து வைத்து அவர்கள் குளிர்காய்கிறார்கள் என்பதில் உங்களுடைய பேச்சிலிருந்து தெரிந்து கொள்கிறேன்.
இல்லை, உண்மைதான்.
அதுதான்.
நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டை இதுவரையில் ஆண்டவர்களுடைய எண்ணிக்கை, நீங்கள் ஆண்டவர்கள் யார் பார்த்தீங்கன்னா சிறுபான்மையை சேர்ந்தவங்க தான். நாங்கள் சிறுபான்மை ஆளக்கூடாதுன்னு நான் சொல்லலை. ஆனால் அதே நேரத்தில் பெரும்பான்மை என்று ஒன்று இருக்கிறது. பெரும்பான்மை ஆளணும், சிறுபான்மை வாழணும் அப்படின்னு சொல்றது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய முழக்கங்கள்ல ஒன்று. ஆனால் பெரும்பான்மையும் சிறுபான்மையும் சேர்த்து ஆள வேண்டும் என்கிற ஒரு லட்சியமும் கொள்கையும் உடையது தான் பாட்டாளி மக்கள் கட்சி. ஆக நீங்க தொடர்ந்து இந்த இரண்டு பெரும் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஒருத்தரை கூட நீங்க அண்டை விடாம பார்த்துக்கிறதுல என்ன நியாயமா இருக்குது? தொடர்ந்து ஒரு 5000 10,000 தான் சமுதாயம் இருக்குது, இசைவாளர் சமுதாயம். நம்ம விரோதமா பேசலை. நம்ம நீங்களே தொடர்ச்சியா 30 ஆண்டு காலம் 30 ஆண்டு காலம் நீங்க மாறி மாறி ஆண்டுகிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த சமுதாயத்தினுடைய பிரதிநிதித்துவம் உண்மையா எங்க சமூக நீதியுடைய இயக்கம் சொல்றீங்க, சமூக நீதி இதுவா சமூக நீதி?
நீங்க மட்டும் அபகரிச்சுட்டு போறது. இன்னைக்கு பெரும் முதலாளிகளா இருக்கிறது, பணக்காரர்களா இருக்கிறது யாரு? ஆண்டவர்கள். ஆண்டவர்கள் மூலமாக வரக்கூடிய முதலீடுகள், அந்த முதலீடுகளை வைத்துக்கொண்டு நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் இந்த மக்கள் விளிம்பு நிலை மக்களாக தானே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, வறுமை கோட்டில் தானே இருக்கிறாங்க. மருத்துவர் ஐயா சொல்ற மாதிரி இந்த மக்கள் ஊமை சனங்களாக தானே இருக்கிறாங்க, மனு கொடுக்குற இடத்துல தானே இருக்கிறாங்க. நீ மனு வாங்குற இடத்துல இருக்கிறியே, எந்த தகுதியும் இல்லை, எந்த சமூக பலமும் இல்லை, எதுவுமே இல்லாம வெறும் கியூக்தி புக்தியை வச்சுக்கிட்டு நீ உள்ள நுழையிறீங்க. நீங்களாலே தொடர்ந்து ஆள முடிகிறது. அதற்கு காரணம் என்ன? ஆளுகிறீர்கள், மோசடி செய்கிறீர்கள், ஊழல் செய்கிறீர்கள், லட்ச லட்சம் கோடியாக வைத்துக் கொள்கிறீர்கள். அதை வைத்துக்கொண்டு அரசியல் செய்து பிரித்து ஆளுகிற சூழ்ச்சி, அந்த அடிப்படையிலே பெரும்பான்மையை வரவிடாமல் தடுக்கிறீர்கள். இப்ப நாம இன்னும் சொல்லலை, வன்னியர்கள் தான் முதலமைச்சராக்கணும்னு நாம சொல்லலை. தலித்தை முதலமைச்சருக்கு முடியாதுன்னு அவர் சொன்ன கருத்து ஏன் முடியாது? நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் தயாரா இருக்கிறோம். ஏன்னா அதுக்கு முன்னாடியே நாங்கள் சாதிச்சு காட்டியிருக்கிறோம், குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறோம். தலித் ஏழுமலை, பொன்னுசாமி என்பவர்களை நாடாளுமன்ற உறுப்பினராக மாற்றியது, சிவகாமி வின்சென்ட் போன்றவர்கள், இன்னும் முருகவேல்ராஜன் போன்றவர்கள் எல்லோரையுமே பட்டியலினத்தவர்களை சட்டமன்ற உறுப்பினராக மாற்றியது, அவர்களுக்கு பொறுப்புகளை வாங்கி கொடுத்தது, ஏராளமான பொறுப்புகளை வாங்கி கொடுத்தது, பாட்டாளி மக்கள் கட்சியில் ஏராளமான பொறுப்புகளை வாங்கினது. உங்களுக்கு தெரியுமா முருகேசன், பாட்டாளி மக்கள் கட்சியில மாவட்ட செயலாளர்கள் ஆதி திராவிடர்களுக்கு வழங்கப்பட்டது. அது மட்டுமல்ல, நகர செயலாளர்கள் அனைவருமே மாவட்ட செயலாளர்கள், நகர செயலாளர் ஆரம்பத்தில் வந்த முதல் சுற்று அறிக்கை என்னன்னா, தலித்துகளையும் பட்டியலினத்தை சேர்ந்தவர்களும் நீங்க இடம்பெற வைக்கணும் அப்படின்ற ஒரு சுற்றறிக்கை வந்தது.
பொதுச் செயலாளர் கூட இன்னைக்கு தலித்தா இருக்கார், சரவணன் ராவணன்.
அன்று முதல் இன்று வரை அப்படிதான் இருக்கு. பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் தான்.
இதில் இப்போ அகில உலக அரசியலில் பார்க்கும்போது கூட 4 வர்ணாசிரம், ஆர்யா, வைஷ்யா, சத்ரியா, சூத்ரியா. இதில் ஆரியர்கள் வந்து பிரதமர் பதவியை அனுபவிச்சுட்டாங்க. சத்திரியரான விபி சிங் கூட பிரதமர் ஆயிட்டார். அண்டு சில இவங்க இது வேற, யூபியில் சத்திரியர் முன்னாடி ராஜ்நாத் சிங், இப்போ வந்து யோகி ஆதித்யநாத்லாம் சிஎம் ஆயிட்டாங்க. ஈவன் நம்ம பாண்டிச்சேரியில் கூட மிஸ்டர் கே ரங்கசாமி சார் ஆயிட்டார். ஆனால் தமிழ்நாட்டில் கக்கனுக்கு அப்புறம் ஈவன் பிரசிடெண்ட்டாக ஆக முடிஞ்ச மட்டியலினம் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு முதல்வர் ஆகிறதுக்கான வர்ற வாய்ப்பை வந்து அவர்களே அவர்களோட சொந்த லாபத்துக்காக தட்டி பறிக்கிறார்கள் என்று கருதுகிறீர்களா?
இல்லை இல்லைக்கா, அது நம்ம இது சாத்தியம் நம்ம சொல்றோம், அன்னிலேருந்து சொல்றோம், இன்னைக்கு வரை சொல்றோம், சாத்தியம், அது சாத்தியம். நம்ம ஒன்னா சேர்ந்தா சாத்தியம். நாங்க இருக்கிறோம், அதாவது தோள் கொடுக்க நாங்கள் இருக்கிறோம். பிணத்துக்கு மட்டும் தோள் கொடுக்கல, முதலமைச்சராக ஆவதற்கும் நாங்கள் தோள் கொடுக்க தயாரா இருக்கிறோம் நம்ம சொல்றோம். ஆனா அதுக்கு முட்டுக்கட்டை போட வர்றது ஏன்னு தான் கேட்கிறேன். முட்டுக்கட்டை போட வர்றது ஏன்? இல்லை இல்லை அவங்கள நம்பாதீங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியமே என்ன? நம்பாதனா எப்படி நம்ம வந்து மத்திய அமைச்சராக்கி இது பண்ணியிருக்கோம்? அதாவது பாமக முதலிடத்துல வைக்குது தலித்துகளை, பட்டியல் இனத்தை முதலிடத்துல வைக்குது, தலித் ஏழுமலையும் பொன்னுசாமி முதலிடத்துல வைக்குது. ஆனா இன்னைக்கு மாநிலத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமும் அதிமுகவும் தலித்துக்களையும் பட்டியலினத்தவரையும் 30வது இடம் 31வது இடம் அமைச்சரவையில் வைக்குது. இந்த இடத்துல தான் வைக்குது, கடைசியில் இடத்துல நிற்காங்க. உட்கார இடத்துலலாம் யார் இருப்பாங்க உங்களுக்கு தெரியும்.
நிற்கிற இடத்துல யார் இருப்பாங்க? அவங்கள வச்சுட்டு இருக்காங்க. அந்த கடைசி இடத்துல வச்சிருக்கிற ஒரு நிலைமையை மாற்றி முதல் இடத்துல வச்சுக்க நாங்க தயாரா இருக்கிறோம் வாங்கன்னு மருத்துவர் கூப்பிடுறாரு. அதுக்கு முட்டுக்கட்டை போடுறாரு ரவிக்குமார். வேற ஒண்ணு என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க இதை.
இப்போ விசிகே கட்சி என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு வாதத்துக்காக நீங்கள் வந்து எங்களோட தலித்தை வந்து பதவியில் அமர்த்தி வச்சு அழகு பார்த்தீங்க, நாங்களும் எஸ்எஸ் பாலாஜிங்கிறவரை எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்க்குறோங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அது உங்களோட கருத்து என்ன?
இல்லை நீங்கள் அதெல்லாம் வந்து இது வந்து நான் பதில் சொல்ல கருத்து சொல்ல விரும்பலை. ஏன்னா பாலாஜி எனக்கு தெரியும், அதை கருத்து சொல்ல நான் விரும்பலை. நீங்கள் எதை கேட்டுட்டீங்க, ஆனால் நான் கருத்து சொல்ல விரும்பலை. இதை எல்லாருக்குமே தெரியும். அதாவது பாமக வந்து தலித்துக்களை மட்டுமல்ல, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்துருக்குது. சட்டமன்ற உறுப்பினராக மலையப்பசாமின்றவரெல்லாம் கூப்பிட்டுட்டு வந்து சட்டமன்ற உறுப்பினராக ஆச்சு. இப்போ கிடைச்ச கடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் சரி, அதுக்கு முன்னாடி நாடாளுமன்ற தேர்தலையும் பற்றி பார்த்தீங்கன்னா நாடார் சமுதாயத்தை சேர்ந்த உங்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்துருக்குது, உடையார் சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்து. எங்க இவன் பெரும்பான்மையான சமுதாயம் இருந்தாலும் கூட வாங்கின இடத்துல பாதி இடத்த கொண்டு போயிட்டு அவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க, பரவலாக கொடுத்தாங்க இந்த வாட்டி. அதாவது போன நாடாளுமன்ற தேர்தலையும் அதிகமான இடங்களை வந்து இவங்களுக்கு தான் கொடுத்தாங்க. அடுத்த எல்லா சமுதாயத்துக்கும் பிரித்து கொடுத்தாங்க. அதுவும் குறிப்பாக பட்டியலத்தை சேர்ந்தவர்களுக்கு தொடர்ந்து வாய்ப்புகளை கொடுத்துட்டு இருக்குது. ஏதாவது என்னைக்காவது வாய்ப்புகள் கொடுக்காம இருந்திருக்குதுன்னா கிடையவே கிடையாது. தொடர்ந்து பட்டியலின மக்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்துருக்குது பாட்டாளி மக்கள் கட்சி. அதாவது இதுவரையில் இவங்க வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், பெரிய பெரிய பொறுப்புகள், கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்புகள் எல்லாத்தையும் வந்து தலித்துகளுக்கு வாரி வழங்கியது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். நீங்க சொல்ற 6% வாங்கின பாட்டாளி மக்கள் கட்சி தான் இவ்வளோ சாதனைகளை தலித்துகளுக்காக பண்ணியிருக்கு.
எந்த ஒரு அரசியல் கட்சியும் ஆரம்பிக்கிறதோட நோக்கம் அந்த கட்சி ஆட்சிக்கு வரணும், அந்த கட்சியோடைய பிரதிநிதி முதல்வர் ஆகணும், பிரைம் மினிஸ்டர் ஆகணும், பிரசிடெண்ட் ஆகணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். ஆனால் இப்போ ஒரு இந்த கட்சி, அதாவது விசிகே, அவங்க வந்து பட்டியலினத்தை முன்னிலைப்படுத்தி தான் அவங்க கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு அவங்களே வரணுங்கிற ஒரு கொள்கை இருக்கும்போது அந்த கொள்கையை இன்னும் ஒரு மெஜாரிட்டியான வன்னியர் சமுதாய தலைவர் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் அதை ப்ரொப்போசல் கொடுக்கும்போது அதை வரவேற்று அவங்களும் ஒருங்கிணைந்து மத நல்லிணக்கத்தோடு இருந்து அது முதலமைச்சர் ஆயிருக்கணுங்கிறது தான் ஆயிருக்கிறதுக்கு ஏன் அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க?
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறது தான் அது. இவங்க தான் சொன்ன ஆரம்பத்திலே இருந்தே பாமகவினுடைய நிலைப்பாடு, மருத்துவர் ஐயாவுடைய நிலைப்பாடு என்பது இப்போ நடுவில் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வாய்ப்பே இல்லை அப்படி ஒரு விரக்தி வேதனையினுடைய வெளிப்பாடு தான் நான் திருமாவளவனுடைய பேச்சா நான் பார்க்குறேன். ஆனால் அவருடைய கொள்கை லட்சியங்களை, விசிகாவினுடைய கொள்கை லட்சியம் பறைசாற்றக்கூடிய ஒரு ஒரு நல்ல எழுத்தாளர், இலக்கியவாதியாக இருக்கக்கூடிய ரவிக்குமாருடைய பேச்சு தான் வந்து வித்தியாசமாக இருக்குது. அதில் அவர் வெறுப்புணர்ச்சி நான் படிக்கிறேன் பாருங்க. பாமகவின் அறிவிப்பின் மூலம் வெறுப்பு உடைபடும் என்றும் குற்றங்கள் குறையும் என்றும் தன் குடிசைகள் எரியாது என்ற நம்பிக்கையில் நிம்மதியாக உறங்குவார்கள். அதனால் இந்த அறிவிப்பை வரவேற்கிறோம். அறிவிப்பை வரவேற்கிறோம்னு சொன்னா ஒரு வரியில முடிச்சிட்டு இருக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடியே இந்த 3 இக்கன்னாவை இவங்க போடுறாங்க. வெறுப்புணர்வு, கொளுத்துறது, இதெல்லாம் என்னன்னா நீங்க இணையாதீங்க, அந்த அறிவிப்பை அந்த அறிவிப்பை புறக்கணியுங்கள் அப்படின்னு சொல்றது தான் காரணம். என்னன்னா இவர்களுடைய உறுதிப்பாடுக்கு நாம உறுதியா இருக்கிறோம்னு தெரியுது. இங்க இந்த தரப்புல பாமக தரப்புல உறுதியா இருக்கிறாங்க. இது இவர்கள் சொன்னால் நினைத்தால் சாதித்து காட்டுவார்கள். அப்போ என்ன பண்ணணும், இவங்க இந்த மக்களை சந்தித்து இதற்கு பொருத்தமான இயக்கம். நீங்க ஒன்றும் இல்லைங்க, இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய ஒரு அறைகூவல் பாதுகாவலாக இருந்தவர் பழனி பாபா. பழனி பாபா மேடை போடுவாருங்க. பழனி பாபா மேடை போட்டு, இஸ்லாமிய மக்களே நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போங்க, அது உங்களுக்கு பாதுகாப்பான இயக்கம். இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் இஸ்லாமியர்களை எப்படி பயன்படுத்திக்கிறாங்க? சும்மா ஒரு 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 இடத்த கொடுத்து பயன்படுத்திக்கிறது, அவருடைய ஒட்டுமொத்தமான ஓட்டை அனுபவிக்கிறது. அப்படி பழனி பாபா சொன்னதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய மக்களுக்கான இடஒதுக்கீடு விவகாரத்தை முதல் குரல் கொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. போராட்டம் பண்ணுச்சு பாட்டாளி மக்கள் கட்சி, ஜெயிலுக்கு போனது பாட்டாளி மக்கள் கட்சி. அதுக்கப்புறம் சின்ன சின்ன இந்த இயக்கங்கள்லாம் உருவாச்சு, இஸ்லாமிய இயக்கங்கள்லாம் உருவாச்சு. அதெல்லாம் என்ன பண்ணுச்சு, அதிமுக கொஞ்சம் போச்சு, திமுகவுக்கு போச்சு. அங்கே போனால் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், இதோட முடிஞ்சு போச்சு. இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டு விவகாரத்தை அந்த 3.5 கூட வாங்கியிருக்க, அது பாட்டாளி மக்கள் கட்சி தான் ஆரம்ப காலத்தில் இருந்து சொல்லிட்டு வந்தது, போராட்டம் பண்ணுச்சு. மருத்துவர் ஐயாவையும் சிறையில் அடைச்சாங்க. அந்த மாதிரி அனுபவிச்சு வாங்கி கொடுத்து. ஆனால் இஸ்லாமியர்கள் இப்போ யார் பக்கம் இருக்கிறாங்க? இஸ்லாமியர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு வாக்காவது போடுறாங்களா? அப்போ பழனி பாபாவோட சொல்லையும் மீறி அவங்க அந்த தலைவனுடைய, அந்த இறை தூதனுடைய தலைவர், அந்த அப்படி இருக்கக்கூடிய பழனி பாபாவோட பேச்சை கூட அவங்க மதிக்கல. ஆனால் பழனி பாபா போற இடத்தெல்லாம் அப்படி சொல்லிட்டு இருந்தார். திருமாவளவன் அப்படி சொல்லணும்னு நான் கருதலை, திருமாவளவனும் அப்படி சொல்லணும்னு நான் கருதலை. இருந்தாலும் முதல் பாட்டாளி மக்கள் கட்சியோட முதல் கூட்டணி வைத்த கட்சியை எதிர்த்துறீங்களா? இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கூட்டணி அமைச்சது, ஏற்றுக்கொண்டார்கள். இப்போ எல்லாருமே இந்த பக்கம் வர்றதுக்கோ பாமகவோட இணைந்து வர்றதுக்கோ ஏன் மறுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அங்க பின்னால வந்து திமுகவும் அதிமுகவும் இருந்து அந்த ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு இடத்தை காட்டி அவர்களை தங்கள் பக்கம் இழுத்துக் கொள்கிறார்களே தவிர, கொள்கையோடு செயல் திட்டங்களோடு செயல்பட வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் இருக்க வேண்டிய இடம், அரவணைத்து ஒன்றாக செல்ல வேண்டிய இடம் பாட்டாளி மக்கள் கட்சியா. எனக்கு தெரிஞ்சவர்களும் இந்தியாவிலேயே இப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான ஒரு தலைவரை, மருத்துவரை நான் வந்து ரொம்ப புகழ்ச்சியாக பேசுறேன்றதுக்காக இல்லை, கூர்ந்து கவனித்து வந்தவன் என்கிற முறையில் சொல்றேன். இவரை விட்டால் இந்த சமுதாயத்தையும் கொண்டு அரவணைத்து செல்வதற்கு வேற தலைவரே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன் அந்த அளவுக்கு.
நன்றி.
நன்றி.